அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மேஜிக் கேட்ஸ் இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து 2 நாள் தான் ஆச்சு. இந்த கம்பெனி வந்து நல்லாவே பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. 2 பேமெண்ட் நான் எடுத்து தான் சொல்லிட்டு இருக்கேன். டெய்லி பேமெண்ட் இதில், அதாவது டெய்லி 50 ரூபா இருந்தால் கூட நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து எந்த வித ப்ரீபேமெண்ட் பண்ணாமல் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்றாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து நிறைய பேக்கேஜ் வந்து இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்தாவே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் என்னென்ன பேக்கேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஃப்ரீ பிளான் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமே வந்து டெய்லி 2 ரூபா சம்பாதிக்க முடியும். இந்த பிளான் எடுத்துக்கலாம். ஓகேவா? நிறைய 500 ரூபா பிளான் இருக்குது. டெய்லி 25 ரூபா சம்பாதிக்க முடியும். 1000 ரூபா பிளான் இருக்குது. டெய்லி 50 ரூபா சம்பாதிக்க முடியும். 1500 ரூபா பிளான் இருக்குது. டெய்லி 80 ரூபா சம்பாதிக்க முடியும். செல்ஃபாகவே எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்ல, செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? 3000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 150 ரூபா டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 250 ரூபா டெய்லி கிடைக்கும். அதே மாதிரி 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 500 ரூபா, 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 500 ரூபா கிடைக்கும். எல்லா பிளானோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 60 நாள் தான் வேலிடிட்டி. ஓகேங்களா? 60 நாளைக்கு வந்து நம்ம ரீடாப் அப் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. செல்ஃபாகவே எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். எல்லாமே ஜாயினிங் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸையும் கிளிக் பண்ணி எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீபேடில் பக்கத்தில் லெட்டர்லாம் டச் ஆகுது, கவனிக்க மாட்டேறீங்க. ஸ்க்ரீன்ஸ் தயவு செஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாஸ்வேர்ட்லாம் தப்பு தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா லாகின் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா என்ன போடுறீங்க உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். அதை வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நேற்று கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண முடியல அப்படின்றீங்க. அது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கீபேட் ரொம்ப சின்ன மொபைலாக இருந்துச்சுன்னா பக்கத்து பக்கத்தில் டச் ஆகுது தெரியாது. ஓகேவா? நீங்கள் ஒரு மனசில் நினச்சிட்டு ஒன்று போடுவீங்க, கீபேடை பார்த்துட்டே போடுறீங்க, அதுதான் போட்டீங்கன்னு நினச்சிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
Low battery, please.
So உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிட்டு அதை வந்து பண்ணுறீங்க. அதை வந்து உள்ளுக்குள்ளே டைப் பண்ணும்போது வேறு டைப் ஆகுது. அதனால தான் நிறைய பேருக்கு லாகின் ஆகாமல் போகுது. தயவு செஞ்சு எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்கள் டேட்லாம் போடுறீங்க, பாஸ்வேர்ட்லாம் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோ. சப்மிட் பட்டன் கொடுக்க முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்போ தான் வந்து நீங்கள் சரியாக லாகின் பண்ண முடியும். ஓகேவா? அதாவது லாகின் பண்ணி உள்ளே போகிற வரைக்கும் இருந்தால் போதும் அது. சரிங்களா? நிறைய பேர் அதை மிஸ் பண்ணதுனால லாகின் பண்ண முடியாமல் இருக்குது. இதில் வந்து எடுத்துட மாட்டுறாங்க. புதுசாக தான் இன்னொரு நம்பர் வச்சு நீங்கள் லாகின் பண்ணி போட்டுக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மொபைல் நம்பர் ஒரு அக்கௌண்ட் நம்பருக்கு ஒரு ஐடி தான் நீங்கள் போடணும். பல மல்டிபிள் ஐடிலாம் போடக்கூடாது. ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான். சரிங்களா? அது இன்னொரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதுலேயும் அதே அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தா விட்ரா வராது. ஸோ இதில் இன்னொரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க இன்றைக்கி, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ பார்த்துட்டோம். இது இந்த வீடியோ நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி 3 லெவல் இன்கம் இருக்குது, அதுவும் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். 3 லெவல் இன்கம் அதுவும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? 3 லெவல் இன்கம் வந்து ஃபஸ்ட் லெவலில் நம்ம ஜாயின் பண்ணுறாங்க. அதாவது டீம் 1, டீம் 2, டீம் 3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டீம் 1ல் வரவங்க எல்லாமே டேவட் ரஃபல் ஒவ்வொரு டேவட் ரஃபல் வரும்போதும் நமக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஓகே, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, 500 ரூபா பேக்கேஜ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒன் டைம் ரெஃபல் கமிஷனில் 50 ரூபா கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி செகண்ட் லெவலில் வராங்க அப்படின்னா 3% கிடைக்கும். தேர்ட் லெவலில் ஒரு நபர் 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 2% கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி பர்சன்டேஜ் கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலையும் நம்ம சார்ட் கிரியேட் பண்ணி நாங்கள் போடுறோம் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி டாஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த பிளான் எடுத்தாலும் சரி, ஓகேங்களா, நம்ம ஹோம் பேஜ் வந்தாவே இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுலேயும் நிறைய அப்டேட் கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே யாரும் மார்க்கை கிளிக் பண்ணுற பாருங்க, டேரெக்டாக டெலிகிராம் சேனல் கூட போகும். இங்கே இந்த டெலிகிராம் சேனலை கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட அஃபிஷியல் குரூப் இது, இதில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும். ஜாயின் கேட்குங்க, உள்ளுக்குள்ளே வந்தாவே ஜாயின் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 1000 பேர் பக்கமாக வந்துட்டாங்க, 913 பேர் இருக்காங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, பார்த்து அப்டேட்லாம் நிறைய சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேட்டஸ்ட்டாக அப்டேட் விட்டுருக்காங்க, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Withdrawal டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 10 to 6 withdrawal time. So Sunday ஆனால் கிடையாது, திங்கள் முதல் சனிக்கிழமை வரை 10 முதல் 6 மணி வரை விட்ரா பண்ணிக்கலாம். 7 to 9 pay out, ஓகேங்களா? பே அவுட் வந்து அவங்க போட்டுருவாங்க, டெய்லி பே அவுட். இந்த டைமில் விட்ரா கொடுத்தா நமக்கு பே அவுட் போட்டுருவாங்க. 50 ரூபா மினிமம் 50 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க, ஓகேவா? நான் இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து யூபிஐடி கொடுத்து நம்ம விட்ரா பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போது இன்றைக்கி வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு, யூபிஐடி நீ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி போட்டாங்க. அது ஆரம்பத்துலேயே நமக்கு தெரியும், எதுக்காக அது ஆரம்பத்தில் வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு பேமெண்ட் போடும்போது இஷ்யூஸ்லாம் வரும். யூபிஐடி மூலிமா ஒரு 20 பேருக்கு மேலே ஒரு அக்கௌண்ட் வந்து மணி சென்ட் ஆகாது. அந்த இஷ்யூஸ் வந்து கம்பெனிக்கு வந்து வரும், எல்லா கம்பெனிக்கும். ஸோ இந்த கம்பெனிக்கு வந்திருக்கு, இப்போ வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க, மாற்றுங்க பாருங்க. ஃபுல்லாகவே வந்து உங்கள் நேம் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து போடணும், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து கொடுக்க சொல்லியிருப்பாங்க, கொடுத்துருங்க எல்லாமே, சரிங்களா? அதாவது உங்கள் பேங்கிங்கில் நெட் பேங்கிங்லையோ இல்லை பாஸ்புக்கோ கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பார்த்து டைப் பண்ண சொல்கிறாங்க. அதான் அவங்க பார்த்து டைப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நெட் பேங்கில் பார்த்து அவங்க காப்பி பண்ணி காப்பி பண்ணி போடுறாங்க. அதே மாதிரி நீங்களும் போட சொல்கிறாங்க, சரியா? உங்கள் name, account number, IFSC code, அதுக்கப்புறம் வந்து பேங்க்கோட பிரான்ச் நேம், அவ்வளோதான். அதை கொடுத்தாவே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போது ப்ரொஃபைல் ஆப்ஷன் வந்துடலாம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பழைய வீடியோலாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட் டவுன் கேட்கும், இன்வெஸ்ட் கொடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் இதுக்குள்ளே இன்வெஸ்ட்டில் போயிட்டு ஸ்டார்ட் now அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கும், ஓகேவா? ஸ்டார்ட் now சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரன்னிங் சொல்லி வரணும். ரன்னிங் வந்தால் தான் உங்களுக்கு அடுத்த நாள் Task வரும். ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ணுறவங்க அடுத்த நாள் தான் Task வரும், ஓகேவா? இந்த மாதிரி ரன்னிங் வந்தால் Task வந்து வரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டெய்லி நான் ரிசீவ்னு சொல்லி ஒரு பட்டன் மட்டும் வரும். நீங்கள் என்ன பிளான் எடுத்தாலும் சரி, ரிசீவ் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் மட்டும் தான் வரும். அது மட்டும் தான் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அமௌண்ட் விட்டு ஆட் ஆகிடும். ஆட் ஆனது இங்கே செக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி இங்கே செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, உங்களோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே கோன்னு சொல்லி கிளிக் பண்ணாவே உங்களோட ரெஃபர் லிங்க் இங்கே இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். ரெஃபர் லிங்க் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி லிங்க்னு கொடுத்தா காப்பி ஆகிடும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு போய் காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கூட நீங்கள் சென்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பண்ணுங்கள். அதுதான் சேஃபாக வந்து லாகின் ஆகும், இல்லைனா வந்து ஆகாது. ஏன்னா பக்கத்தில் டச் ஆகுது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு, ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் லெவலில் நம்ம 3 லெவல் இன்கம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? 10%, ரெண்டாவது லெவலில் 3%, தேர்ட் லெவலில் 1%, ஓகேங்களா? இது வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன் டைம் இதுதான். அதாவது ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒன் டைம் இன்கம் மட்டும் கிடைக்கும்.
அதாவது நமக்கு லெவல் இன்கம் வந்து ஒன் டைம் இன்கம் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி டெய்லி நமக்கு அது கிடையாது. டெய்லி வந்து Task பார்த்தா இன்கம் அது கிடையாது. ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் மட்டும் ஃபஸ்ட் லெவலில் 10%, செகண்ட் லெவலில் 3%, தேர்ட் லெவலில் 1% சொல்லி நமக்கு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்க, இப்போ வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு தான் நம்ம விட்ரா பண்ண முடியும். ஓகே, 50 ரூபா இருந்தாவே மினிமம் 50 ரூபா இருந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். காலையில் 10 மணி டு ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பேங்க்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிப்போம். இதில் தான் பேங்க் டீட்டெயிலாம் நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ முதல்ல வந்து யூபிஐ ஐடி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. யூபிஐ ஐடி கொடுத்து நம்ம வந்து விட்ரா பண்ணிட்டு இருந்தோம், வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல்லையும் அந்த வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்துட்டேன், நான் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதே வந்து கொடுத்து வச்சிடாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கொடுக்க சொல்கிறாங்க. சரிங்களா? உங்கள் நேம் போட்டுக்கோங்க, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் போட்டுக்கோங்க, உங்களோட பேங்க் நம்பர் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஐஎஃப்எஸ்சி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொடுக்க சொல்கிறாங்க, கொடுத்துடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்னோட ட்ரை பண்ணுறேன், மோகன்ராஜன் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட் நம்பர் இந்த மாதிரி வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் ஏதோ அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து அது மாதிரி போட்டுக்கோங்க, என்ன பேங்கோ போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டு இது வந்து 0 ஓவான்னு சொல்லி நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு 3 லெட்டர் வந்து 0 தான் வரும். அவங்க பாஸ்புக்கை பார்த்து போடுங்க. சரிங்களா? இல்லைனா வந்து நெட் பேங்கிங்கில் கூட அடித்து நீங்கள் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து போடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பேங்க் பிரான்ச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி name, account number, IFSC code, இந்த மாதிரி வந்து பேங்க் பிரான்ச் நேம் வந்து போடணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு விட்ரா பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்மளோட டீட்டெயிலாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தாவே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இதில் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அக்கௌண்ட் நம்பர் இங்கே காட்ட மாட்டேங்குது, அதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். இங்கே காட்டிச்சா நல்லாயிருக்கும். அவங்க அக்கௌண்ட் நம்பர் வேறு ஏதோ காட்டிட்டு இருக்குது, வேறு ஏதோ அக்கௌண்ட் நம்பர் போயிட போதும்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்ம அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டாவே நம்ம அதை கிரியேட் ஆகிடும், கவலைப்பட தேவையில்ல. சரிங்களா? ஸோ ஆனால் வந்து கொடுத்தது இங்கே ஷோ ஆகாது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ விட்ரா கொடுக்க போகிறேன். நான் வந்து பேங்க் டீட்டெயிலாம் கரெக்டாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ ப்ரொஃபைல் ஆப்ஷன் போயிட்டு எவ்வளோ Withdrawal இருக்குது, 129 ரூபா இருக்குது. ஸோ நான் வந்து விட்ரான்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து கொடுக்கணும். ஸோ Withdrawal வந்து ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. யூபிஐலாம் அக்செப்ட் ஆகாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ விட்ராவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ 129 ரூபா அதுக்கு இதில் நான் வந்து சென்ட் ரெக்வஸ்ட்னு கொடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, Withdrawal வந்து 50 ரூபா வந்தாவே பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் 50,000 வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ 0% Withdrawal சார்ஜஸ் வந்து 0%, 10 AM to 5 PM சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே இந்த டைமிங்குள்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, நான் வந்து இப்போ 9 மணி தான் ஆகுது, ஆகாது, எதுக்கும் கொடுத்து பார்க்குறேன்.
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி சென்ட் ஆகிடுச்சு. ஓகே, நமக்கு வந்து சென்ட் ஆச்சுன்னா நல்ல விஷயம் தான். சரிங்களா? ஓகேங்க, இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ விட்ரா வந்து கொடுக்குறது எப்படின்னு சொல்லியாச்சு. அப்டேட், புது அப்டேட் நம்ம சொல்லிட்டோம். ஸோ ரெக்கார்ட்ஸில் போய் அந்த இது வருதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டெபாசிட் பண்ணது இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே Withdrawal சொல்லி போனீங்க அப்படின்னா Withdrawal பண்ண தான் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நான் இது வரைக்கும் 52 ரூபா, 50 ரூபா, அதுக்கப்புறம் வந்து 765 ரூபா வந்து 3 விட்ரா கொடுத்துருக்கேன். மூணுமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொடுத்தது 129 ரூபா ப்ராசஸிங்கில் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை விட்ரா வேணால் கொடுத்துக்கலாம். அதாவது இங்கே பார்த்துக்கோங்க, நான் ஒரே நாளில் 2 விட்ரா கொடுத்தேன். 52 ரூபா, 50 ரூபா ஃபஸ்ட் டைம் ரெண்டுமே வந்து தனித்தனியாக வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து மூணாவது விட்ரா கொடுத்தா அதுவும் வந்துருச்சு. இது வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நைட்டு வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ நான் வந்தது எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணுவேன். நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் நான் அந்த லிங்க் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில். சரிங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் தான் முதல்ல அப்டேட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, நேற்று வந்து நான் நைட்டு ஒரு 8:45 நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மேஜிக் கேட்ஸ்லேருந்து பேமெண்ட் வந்துச்சு, 765 ரூபா பேமெண்ட் வந்துச்சுன்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த வித பிடிப்பும் இல்லாமல் நமக்கு வந்து அப்டேட் சென்ட் பண்ணுறாங்க. ஸோ பேமெண்ட் கூட பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவேன். எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்டாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ் கான்செப்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டில் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். அதை நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா கம்பெனி பேமெண்ட் போடுற ப்ராசஸ் நம்மளது கிடையாது. நம்ம சம்பாதிச்சிருக்கோம், சொல்கிறோம், எல்லாமே கைட் பண்ண நம்ம பொறுப்பு, எல்லாவோட அப்ளைனோட பொறுப்பு. ஓகேவா? ஆனால் வந்து பேமெண்ட் விஷயம் மட்டும் கம்பெனி தான் போடும். அந்த விஷயத்தில் ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா நம்மள எதுவும் கேட்கக்கூடாது, அதை சொல்லிட்டேன். அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி வரவங்க மட்டும் வாங்க, மற்றவங்களாம் வந்து வராதிங்க. யார் கீழே ஜாயின் பண்ணாலும் இதே தாங்க நிலமை. ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுத்து தான் வரணும், இல்லைனா வந்து வரக்கூடாது ஆன்லைன் ரிஸ்க்கு. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறோம். ஸோ நன்றி. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.